சுப்பிரமணியம் அவர்களுக்கு சிறப்பு செய்தல். மணிகண்டன் அவர்கள், நற்றமிழ் நாவலர் சி தமிழ் மணிகண்டன் அவர்கள், நிறுவனர் தலைவர் தூயதமிழ் இளைஞர் பாசறை அவர்கள், முனைவர் சி சுப்பிரமணியம் அவர்கள் விழா தலைமையை நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார் உங்களுடைய கரவொலிகளோடு. இரண்டாவது அமர்வில் மகிழ்வுரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய சின்னத்திரை உதவி இயக்குனர் பாவலர் சு கதிர்வேல் அவர்கள், செயலாளர் தூய தமிழ் இளைஞர் பாசறை திருப்பத்தூர் அவர்களை சிறப்பு செய்கிறார். தமிழ் திரு காச அப்பாவு அவர்கள், தலைவர் தமிழ் காப்பு கூட்டியகம். அப்பாவு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் கதிர்வேல் அவர்கள். அடுத்ததாக பேரூர் முதல்வர், தமிழ் கல்லூரியின் முதல்வர், இந்த கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் சு சேதுராசன் அவர்களை சிறப்பிக்கிறார். நற்றமிழ் நாவலர் சி தமிழ் மணிகண்டன், நிறுவனர் தலைவர் தூய தமிழ் இளைஞர் பாசறை கோவை.
அடுத்ததாக தலைமையுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம் மேனாள் துணைவேந்தர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், செயலாளர் தமிழ் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலைக்கல்லூரியுடைய செயலாளர் முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இளைஞர் பாசறை கோவையின் நிறுவனர் தலைவர் நற்றமிழ் நாவலர் சி தமிழ் மணிகண்டன் அவர்கள் இதோ கல்லூரிக்கு நினைவு பரிசினை வழங்குகிறார். பேராசிரியர் முனைவர் சு சேதுராசன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் அன்போடு. அத்தோடு புத்தகங்களும் வழங்கப்படுகின்றன.
கல்லூரி நூலகத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நூல்களை நாங்கள் வழங்குவதில் மகிழ்வு கொள்கின்றோம். கல்லூரி நூலகத்திற்கு நூல்கள் வழங்குகிறோம்.
நன்றி. அடுத்ததாக தூய தமிழ் இளைஞர் பாசறையின் ஆண்டறிக்கை. ஆண்டறிக்கை என்பது நாடை அணிவித்து புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள்.
இவர் என்னோட மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூய தமிழ் பயிற்சி சிறந்த மாணவராக அடையாளப்படுத்தப்பட்டவர் சென்ற ஆண்டு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கைகளால் எழுதும் பொழுது அது கிறுக்கல்கள். நூலாசிரியர் மா இலக்கியவாணன் அவர்கள் எழுதிய நோய் நல்லது எனும் நூல் இங்கே மேடையில் வெளியிடப்படுகிறது. நூலினை வெளியிடுகிறார் தமிழ் திரு சே துரைசாமி அவர்கள், தலைவர் அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவை, தலைவர் புவனேஸ்வர் தமிழ்ச்சங்கம். நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள் மருத்துவர் we are Dilip அவர்கள், முதல்வர் ஜே எஸ் எஸ் யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி கோவை, மற்றும் தமிழ்வள்ளல் சோ சிவலிங்கம் அவர்கள், செயலாளர் உலக தமிழ்நெறி கழகம் கோவை. நோய் நாடி நோய் முதல் நாடி என்று ஐயன் வள்ளுவன் கூறினார். அந்த திருக்குறள் தான் நினைவுக்கு வருகிறது. அவ்வாறு உடலை பேண வேண்டும், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் என்பதாக வாழ்வுக்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தலைப்பில் நோய் நல்லது எனும் நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. அடுத்ததாக நூலுக்கு மதிப்புரை வழங்கல்.
இந்த மேடை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நூலாசிரியர் இலக்கியவாணன் அவரை ஈன்றெடுத்த பெருமைக்கு உரிய தாய் தந்தை உடன்பிறப்பு மூவர் இருக்கிறார்கள். அவர் தற்போது படித்துக் கொண்டிருக்கிற கல்லூரியினுடைய அவரை வளர்த்து ஆளாக்கிய ஆசான் அவர்களும் கல்லூரி முதல்வர் அவர்களும் இருக்கிறார்கள். அந்த நூலை மிகச்சிறப்பாக வெளியிடக்கூடிய பெருந்தகை அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவையினுடைய தலைவரும் புவனேஸ்வர் தமிழ்ச்சங்க பேரவையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய துரைசாமி ஐயா அவர்கள் வெளியிட அந்த நூலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய செயலர் தமிழ்வள்ளல் சிவலிங்கம் ஐயா அவர்களும் கல்லூரி முதல்வர் அவர்களும் பெற்றுக்கொள்ள நூல் அணிந்துரையாளர் பேராசிரியர் ராம விசயகுமார் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளர் மோகன பூபதி அவர்கள், செயலாளர் வாங்க செயலாளர் கதிர்வேல் அவர்களும் மேடையில் சிறப்பித்து தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய உற்சாகமான கையொலி இலக்கியவாணன் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்விற்கு வருமாக. வாழ்த்துக்கள், வாழ்த்து. சிறப்பு செய்த
ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார். சந்தன மாலையும் பொன்னாடையும் வழங்கி புத்தக பரிசனையும் அளிக்கிறார்.
ராமலிங்கம் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும்.
ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தூய தமிழ் பாசறையின் நிறுவனர் நற்றமிழ் நாவலர் தமிழ்மணிகண்டன் சிறப்பு செய்கிறார். பெற்றோருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சாதனையாளரை ஈன்றெடுத்த பெருமைக்கு உரிய தகப்பன் தாய் இருவருக்கும் மேடை சிறப்பு செய்கிறது.
உலக நினைவு பரிசும் சந்தன மாலையும் புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது உலக சாதனையாளர் பாவலர் சு கதிர்வேல் அவர்களுக்கு. இதோ அமர்வு இரண்டின் நாயகன் திருப்பத்தூர் தூய தமிழ் இளைஞர் பாசறையின் செயலாளர், சின்னத்துறை உதவி இயக்குனர், பல்வேறு சாதனைகளுக்கு உரியவர் பாவலர் சு கதிர்வேல் அவர்கள் தன்னுடைய மகிழ்வுரையை இங்கே ஆற்றுகிறார்.
எங்கள் மொழி நல்ல மொழி, அன்னை தந்த அமுத மொழி, என் தந்தை தாலாட்டில் ஊட்டிய மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, என் உயிரினும் மேலான தாயே தமிழே வணக்கம். சிறுவாணி நீரை இத்தனை ஆண்டுகள் கழித்து என்னை பருக வைத்த கோவை மண்ணிற்கு நன்றி. கோவை மண்ணின் முத்தமிழ் கல்லூரி தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கல்லூரிக்கு நன்றி. விழாவிற்கு வந்திருக்கும் முத்தமிழ் துறை போகிய அறிஞர்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் நன்றி. என் உயிரணு செல்களிலெல்லாம் உளமாற ஊறியிருக்கும் என் குடும்பம், என் உலகம், என் உயிர் தூய தமிழ் இளைஞர் பாசறைக்கு நன்றி. அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி.
எனக்கு தாய்ப்பால் தந்தது என் அன்னை, தமிழ்பால் தந்தது நம் நிறுவனர் மணிகண்டன் அண்ணா அவர்கள். அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தும் பாசறைக்கும் மற்ற அனைத்து அமைப்புகளுக்கும் மனமார்ந்த நன்றி. சொற்களை சுருக்கி விழா சிறக்க என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவர் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். மிகவும் படித்தவர்கள், பேரறிஞர்கள் இங்கு கூடியிருக்கிறீர்கள். நான் ஐந்தாம் வகுப்பு மட்டும்தான் படித்திருக்கிறேன். என் என்னுடைய மகன் கதிர்வேல், இளைய மகன், தமிழ் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தினால் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். அவர் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவுடன் இளங்கலை மருத்துவ படிப்பு மட்டும்தான் படித்தார். அவருடைய துறை, அவருடைய விருப்பம் வேறு. நான் தான் அவரை கட்டாயப்படுத்தி இந்த துறைக்கு போனால், மருத்துவ துறைக்கு போனால் வெளிநாடெல்லாம் போய் சீக்கிரமாக சம்பாரிச்சு பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ண என்னுடைய எண்ணத்தில் நான் படிக்க வச்சேன். அவர் தமிழ் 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 என்று அவர் என்ன மாதிரி ஒரு த தகப்பன்க தயவு செஞ்சு தவறு செஞ்சிடாதீங்க, பிள்ளையோட ஆர்வம் என்னன்னு கேட்டு செய்யுங்க. நான் தவறு செய்து விட்டேன். அவர் வழியில் தமிழ் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்ச உடனே மருத்துவத்துறைக்கு அனுப்பாம ஒரு தமிழ் எம்ஏ என்ன அந்த டிகிரிகள் தமிழ் லெவலில் போயிருந்தாக்கா ஒரு இன்னும் மேலும் வளர்ச்சி அடைந்து பண்ற ஒரு பெரிய குற்ற உணர்வோடு இந்த நல்ல நிகழ்ச்சியில் என்னை கூட்டு அறிமுகப்படுத்தின தமிழ் மணிகண்டனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவரை பெற்றதுக்கு உண்மையிலே நானும் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. எழுத்தாளர் வள்ளியப்பன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நற்றமிழ் நாவலர் தூய தமிழ் பாசறையின் நிறுவனர் தமிழ் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தமிழ் திரு இ தமிழரசன் ஐயா அவர்களை சிறப்பு செய்கிறார். தூய தமிழ் பற்றாளர் க சதீஷ்குமார் அவர்கள் விருதுநகரிலிருந்து வந்திருக்கிறார். அவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
நல்லாடை அணிவித்து புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது.
உங்களுடைய உரத்த கையொலியோடு விருதுநகரிலிருந்து வந்திருக்கிறார்
அடுத்து காரைக்குடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தூய தமிழ் பற்றாளர் ஆஷா களஞ்சியம் அவர்களை சிறப்பு செய்கிறார் நற்றமிழ் நாவலர் தமிழ் மணிகண்டன் ஐயா அவர்கள். தொடர்ந்து தர்மபுரியிலிருந்து வந்து நிகழ்வினை சிறப்பு செய்ய காத்திருக்கக்கூடிய தூய தமிழ் பற்றாளர் த தங்கமுத்து ஐயா அவர்களை சிறப்பு செய்கிறார். அடுத்து கோவை தனபால் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நல்லாடை அணிவித்து புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது.
ரேவதி அம்மா.
ரேவதி அம்மாளுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஒரு பெருமைக்குரிய மகளை ஈன்றெடுத்தவள். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறட்பாக்களையும் முற்றோதல் செய்த மாணவி, பலவிதமான மேடைகளை சிறப்பித்த மாணவி, பலவிதமான சிரமங்களை கடந்து பெருமையான மகளை வளர்த்த பெருமைக்குரிய தாய் ரேவதி அம்மா. உங்களுடைய கையொலி தான் இவங்க மனதை மகிழ்விக்கும் இல்லையா?
அமர்வு தொடங்குகிறது. நன்றி. தூய தமிழ் கருத்தரங்கம் இனிதே நிறைவு பெறுகிறது. அமர்வு மூன்று நிறைவு பெறுகிறது.
ஒரு ஒளிப்படம்.
தூய தமிழ் கருத்தரங்கம் நிறைவு பெற்று அடுத்ததாக தூய தமிழ் சொல்லரங்கம் அமர்வு நான்கு நிகழ இருக்கிறது. ஒளிப்படம் எடுத்ததற்கு பிறகு பல்வேறு பொருண்மையில் கருத்துரைகள் வழங்கிய அனைத்து தூய தமிழ் பற்றாளர்களுக்கும் தமிழ் ஆளுமைகளுக்கும் நன்றிகள்.